தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய காணொலிகள்ல இதை பத்தி நம்ம பேசியிருக்கோம். ஆனா இன்னைக்கு திருச்சியில நடைபெற்ற ஒரு சம்பவம் Tamil Nadu டையே பெரிய அளவுல அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். திருச்சியில பீமா நகரை சேர்ந்த தாமரை செல்வன்கிற 27 வயது இளைஞர் வந்து ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை செய்யறாரு. அவர் காலையில வேலைக்கு போயிட்டு எப்போதும் போல மாலை வீடு திரும்பும் போது இருசக்கர வாகனத்துல வந்த 4 பேர் கொண்ட கும்பல் அவருடைய இருசக்கர வாகனத்துல இடிச்சு கீழே தள்ளியிருக்காங்க. உடனே என்ன ஆச்சு அப்படின்னு அவர் பார்க்கும்போது கையில ஆயுதங்களோட இருந்ததுனால அவர் வேகமா அங்கேருந்து ஓடி இருக்காரு. பின்னாலேயே அந்த கும்பல் துரத்திட்டு வந்தவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவளை விடாது துரத்திக்கிட்டே இருக்காங்க. இவர் உயிருக்கு பயந்து போய் ஒரு காவலர் குடியிருப்புல போய் ஒரு வீட்டுக்குள்ள வீடு திறந்துருக்கு. அந்த வீட்டுக்குள்ள போய் உள்ள பூந்துடுறாரு. உள்ள புகுந்தோடனே ஒரு கிரைண்டர் இருக்கு. அந்த கிரைண்டருடைய பக்கத்துல போய் உயிருக்கு பயந்து பதுங்கி இருக்காரு. உடனே அந்த கும்பல், இது காவலர் குடியிருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு உள்ள புகுந்து அவரை சரமாரியா வெட்டியிருக்காங்க. ரத்த வெள்ளத்துல துடிச்சு போனவர் சம்பவ இடத்துலயே கீழே விழுந்து இறந்து போயிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பா பெண்கள் எல்லாம் கூச்சலிட்டு கதற ஆரம்பிச்சோன்னே மிச்சம் இருந்த காவலர்கள்லாம் வந்து அவங்க கையில ஆயுதம் இல்லாததுனால அவர் கல்லால தாக்கியிருக்காங்க குற்றவாளிகளை. உடனே குற்றவாளிகளும் தப்பிச்சு போயிருக்காங்க. அதுல ஒருவர் மட்டும் பிடிபட்டதாக செய்திகள் வெளியாகுது. இந்த சம்பவத்தை பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, சராசரியாக ஒரு மனிதர்கள் நடமாடக்கூடிய பகுதிகளில் குற்றவாளிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, கையில ஆயுதத்தோட ஒருவரை கொலைவெறி தாக்குதல் பண்றாங்க, கொலை செய்யறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது Tamil Nadu டினுடைய சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு கீழ்த்தனமாக இருக்கு அப்படிங்கிறது இதன் மூலியமாக தெரிகிறது. அது மட்டும் இல்லாம திருச்சிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகை புரிந்திருக்காரு. அவர் வந்த இடத்துக்கும் ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு பக்கத்துல தான் அந்த சம்பவம் நடைபெற்றிருக்கு. அப்போ Tamil Nadu டினுடைய முதல்வர் இருக்கக்கூடிய பகுதிக்கு அருகிலேயே ஒரு இளைஞரை ஓட ஓட வெட்டி படுகொலை செய்யறாங்க அப்படிங்கிற பட்சத்துல Tamil Nadu டைய சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏற்கனவே டிஜிபியினுடைய நியமனத்துல தாமதம் காட்டும் இந்த திமுக அரசு தனக்கு வேண்டியவர்களை அந்த டிஜிபியில வந்து பணி நிரந்தரம் பண்றாங்க, அவரை வந்து இடைக்கால டிஜிபியாக நிர்ணயம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசின கருத்துக்களை நம்ம பார்த்துருந்தோம். ஆனாலும் இந்த சம்பவம் Tamil Nadu டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. ஏன் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்குன்னா, ஒரு காவலருடைய குடியிருப்பு, காவலர்கள் இருப்பாங்க, அந்த குடியிருப்புல எத்தனையோ காவலர்கள் இருப்பாங்க. நம்ம உள்ள ஒரு போகணும் அப்படின்னாலே நமக்கு ஒரு பயம் ஏற்படும். ஆனாலும் எந்த விதமான பயமும் இல்லாம, துளி அளவு கூட பயம் இல்லை அந்த குற்றவாளிகளுக்கு. அந்த இளைஞரை சரமாரியாக வெட்டியிருக்காங்க, சம்பவ இடத்திலேயே உயிர் பறி போயிருக்கு அப்படின்னு சொல்றோம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, விழுப்புரத்துல வீடூர் டேமுக்கு வந்தவங்கள்ட்ட கஞ்சா போதையில சிலர் என்ன பண்ணியிருக்காங்க, கையில அருவாளோட சுற்றுலா தலத்துக்கு வந்தவர்களை துரத்தி துரத்தி வெட்டியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எந்த விதமான அச்சுறுத்தலும் எந்த விதமான பயமும் எந்த விதமான அச்சமும் இல்லாமல் இந்த குற்றவாளிகள் இந்த குற்றங்களை செய்யறாங்க. அப்ப என்ன தோணுதுன்னா, நம்ம குற்றத்தை செஞ்சோம்னா யாரும் நம்மளை பிடிக்க முடியாது, நம்மளை கேள்வி கேட்க யாருமே இல்லை, காவலர்கள் காவல்துறை வேலையை செய்வதில்லை அப்படிங்கிற ஒரு நினப்பு இருக்கிறதுனால தானே இந்த மாதிரி குற்றங்களை இவங்க செய்யறாங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது? அப்ப தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை. ஆனா முதல்வர் வேண்டுமானால் சொல்லலாம், Tamil Nadu என்பது அமைதி பூங்காவாக இருக்கிறது, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது. கடந்த 6 மாத காலத்துல மட்டும் 501 படுகொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிக்கையை விட்டிருந்தார். அப்படிப்பட்ட சூழல் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல தமிழ்நாட்டுக்கு நாளுக்கு நாள் குற்றங்கள் அதிகரித்து கொண்டே போகுது. அதே போல இன்னொரு இடத்துல சென்னையில பாருங்க, கஞ்சா போதையில ரோட்ல வரக்கூடிய பொதுமக்களை அருவாள் எடுத்து வெட்டுறான். அதுல வாண்டடா போய் சரண்டர் ஆயிருக்காங்க. காவல்துறை நம்மளை நெருங்கி வந்துட்டாங்க, எப்படியும் மாவு கட்டு போட போறோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அந்த குற்றவாளிகள் வழக்கறிஞர் வச்சு போய் சரண்டர் ஆயிருக்காங்க. அப்ப என்னன்னா, எந்த விதமான தப்பு வேணாலும் நம்ம செஞ்சிடலாம், அதை யாரும் கேட்க போறது இல்ல, நமக்கு நம்ம தான் இங்க ராஜா, நம்மளை எந்த காவல்துறை அதிகாரி தடுத்துருவாங்க, எந்த சட்டம் நம்மளை தடுத்துரும், மிஞ்சி போனா என்ன பண்ணுவாங்க, கையை உடைச்சு கையில மாவு கட்டு போடுவாங்க, அவ்வளவுதானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தானே இவங்க இதெல்லாம் பண்றாங்க. அப்ப சட்டங்கள் கடுமையாக்கப்படணும், குற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு தண்டனை கடுமையாக்கப்படணும். அப்படி கடுமையாக்கக்கூடிய பட்சத்துல இந்த மாதிரி வேலைகள் செய்வாங்களா? கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துல ஆண் நண்பரோட பேசிட்டு இருந்த ஒரு பொண்ணை 3 பேர் சேர்ந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது? நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அக்கா தங்கச்சிகளுக்கோ, நம்ம குழந்தைகளுக்கோ, நம்ம மனைவிகளுக்கோ, நம்ம வீட்லயும் பெண் பிள்ளைகள் இருக்காங்க, ஒரு இரவு நேரத்துல எங்கேயாவது வெளியில போயிட்டு வரணும்னா ஒரு பாதுகாப்பு இருக்கா? பள்ளி மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, கல்லூரி மாணவிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. சென்னையில துப்புரவு பணியில ஈடுபட்டு இருக்கக்கூடிய 50 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி, அவங்க கிட்ட நள்ளிரவுல போய் ஒருத்தவன் வந்து ஆபாசமான முறையில நடந்திருக்கான். அவங்க உடனே கையில இருந்த விளக்கமத்தை எடுத்து அடிச்சு அவனை விரட்டி விட்டுருக்காங்க. அப்ப என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? தொடர்ச்சியாக இதே போல சம்பவங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கு. ஆனால் முதல்வர் அவர்கள் எப்போதும் போல Tamil Nadu நல்லா இருக்கு, மீண்டும் திமுகவினுடைய ஆட்சி தான் வரப்போகுது, 2026 மீண்டும் மு.க. ஸ்டாலின் அலை ஏற்படும், திமுகவினுடைய அலை ஏற்படும், நாங்கள் தான் ஆட்சியில உட்கார போறோம் அப்படின்னு பெருமை பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அமைச்சர் பெருமக்கள்லாம் உதயநிதிக்கு வருடி விடுறான். இவர் ராஜேந்திர சோழனாக இருக்காரு, திரையுலகின் பெரியாராக இருக்காரு, உதயநிதி இல்ல இவர் உதவும் நிதின்னு வருடி விடுறான். அப்ப என்னன்னா, பதவிக்காக யாருடைய காலை வேண்டுமானாலும் இந்த அமைச்சர்கள் பிடிப்பாங்க. அந்தந்த துறையினுடைய அமைச்சர்கள் அந்தந்த துறையை சரியாக பார்க்கிறாங்களான்னு கேட்டா கேள்விக்குறிதான். சுகாதாரத்துறையும் இங்கு கேள்விக்குறிதான், போக்குவரத்து துறையும் கேள்விக்குறிதான், சுற்றுலாத்துறையும் கேள்விக்குறிதான், பள்ளி கல்வித்துறையும் கேள்விக்குறிதான், நிதித்துறையும் கேள்வித்துறைதான். அப்ப காவல்துறையை தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வச்சிருக்குன்னு சொல்லக்கூடிய முதல்வர் அவர்கள் இதற்கெல்லாம் பொறுப்பேற்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப ஒரு Tamil Nadu, இந்த தமிழ்நாட்டுல இத்தனை சம்பவங்கள் நடைபெறும் போதும் வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லாம மீண்டும் நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம்னு மாறு தட்டி கொள்றீங்களே, உங்கள் வீட்டுல உள்ள குழந்தைகளுக்கு இப்படி நடந்திருந்தா இப்படிதான் பேசுவீங்களா?
உங்க வீட்டுல இருக்கக்கூடிய யாராவது ஒரு நபர்களை இப்படி ஓட ஓட வெட்டினால் நீங்கள் இப்படிதான் அமைதி காப்பீர்களா? அப்போ மற்றவர்களுடைய உயிரென்றால் வேறு, உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய உயிரென்றால் வேறா? ஒரு மக்களை பாதுகாக்க தவறுகின்ற இந்த அரசு எதற்கு ஆட்சியிலும் அரியணையிலும் இருக்க வேண்டும்? எதற்காக உங்களுக்கு ஆட்சியும் அதிகாரமும்? காவல்துறை இருக்கு, உளவுத்துறை இருக்கு, இன்னும் எத்தனை துறையோ இருக்கு. அதையெல்லாம் வைத்துக் கொண்டும் உங்களால் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியலன்னா என்ன பண்றது? Tamil Nadu முழுக்க டாஸ்மாக் கடைகளில் பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறான். இன்னைக்கு பொதுநல வழக்கு ஒருத்தர் தொடர்ந்துருக்காரு, எனக்கு பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கினதுனால எனக்கு மன உளைச்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவருக்கு நீதிமன்றம் 5000 ரூபாய் நீங்க அபராதம் கொடுக்கணும்னு டாஸ்மாக் துறையை பார்த்து சொல்லியிருக்கு. அப்ப இன்னமும் பாட்டிலுக்கு 10 ரூபாய் வாங்குறாங்கிறது ஊர்ஜனமாகிறதா இல்லையா? அப்ப இன்னமும் Tamil Nadu ல சட்டம் ஒழுங்கு சரியில்லை. எப்படியெல்லாம் தமிழர்களை ஏமாற்றி கொள்ளையடிக்கணுங்கிறது மட்டும்தான் இந்த திருட்டு திமுகவுக்கு தெரியுமா? அப்ப ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சம்பவங்களையும் செய்தித்தாள்களை புரட்டும் போது நமக்கு பதபதைக்கிறது நெஞ்சம். அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு Tamil Nadu டில் சீர்கெட்டு இருக்கு. அப்ப இதற்கெல்லாம் யார் பொறுப்பேற்பது? இதுவே மணிப்பூர்ல ஒரு கலவரம் அப்படின்னா உடனே இங்க இருக்கக்கூடிய திமுக உடன்பிறப்புகள்லாம் வாய் திறந்து பேச ஆரம்பிச்சிடறான், போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிடறான். டெல்லியில விவசாயிகள் போராடனா உடனே இங்க திமுக உடன்பிறப்புகள்லாம் கொக்கரிக்கிறான். மு க ஸ்டாலின் அவர்கள் உடனே டெல்லி விவசாயிகளுக்கு ஆதரவுன்றாரு. ஆனா Tamil Nadu டில் விவசாயிகள் போராடினா இந்த மேல்மாதி கிராமத்துல மேல்மா சிப்காட்டுக்காக போராடினவங்க மேல விவசாயிகள் மேல குண்டாசு போட்டாங்க. பரந்தூர் விமான நிலையத்துல கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த மக்கள் தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்கான். அவர்களை போய் பார்க்க முடியல. வேங்கைவயல் சம்பவம் நடைபெற்ற கிராம மக்களை போய் சந்திக்க முடியல. ஆனால் முதல்வருக்கு பைசன் படம் பார்ப்பதற்கும் கூலி படம் பார்ப்பதற்கும் நேரம் இருக்கிறது. துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் பண்றான், போய் கூலி படம் மாதிரி விமர்சனம் பண்றாரு. அப்பேற்பட்ட முதல்வரையும் துணை முதல்வரையும் Tamil Nadu பெற்றிருக்கிறது. Tamil Nadu இன்னமும் நாசமாக போய் கொண்டிருக்கிறதுனா அதுக்கு ஒரே காரணம் திமுக தான். அப்ப என்ன செய்யணும் நம்மெல்லாம்? இந்த திருட்டு திமுகவை முதல்ல Tamil Nadu டிலிருந்து வேரோடு புடுங்கி எறியணும். Tamil Nadu க்கும் தமிழ் இனத்துக்கும் தமிழ் மண்ணுக்கும் தேவையில்லாத ஒரு கட்சி திமுகவாக மாறி போனது. ஐயா பழனி பாபா அவர்கள் சொல்லுவாரு, திமுக எப்போதெல்லாம் எதிர்கட்சியாக இருக்கிறதோ அப்போதெல்லாம் மக்களை பத்தி சிந்திப்பான், மக்களுக்காக போராடுவாங்க. ஆளுங்கட்சியாக மாறிவிட்டால் மக்கள் தான் போராடுவான்னு சொல்லுவார். அதே போல இன்னைக்கு Tamil Nadu டில் இருக்கிற மக்கள் தான் போராடிட்டு இருக்கான். சட்ட ஒழுங்கு சரியில்லை, பாதுகாப்பு இல்லை, பெண் பிள்ளைகளை வெளியில அனுப்ப முடியல, பள்ளிக்கூடங்களுக்கு கூட பிள்ளைகளை நம்பி அனுப்ப முடியல. அப்ப என்ன, இங்க Tamil Nadu போதைகள் சீரழிந்து ஒரு போதை நகரமாக Tamil Nadu மாறிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சூழலை உருவாக்குன அந்த திமுகக்கு Tamil Nadu மக்கள் காரி துப்புறான். அப்படிப்பட்ட சூழல் இன்னைக்கு உருவாயிடுச்சு. அப்ப என்னன்னா ஒரு ஆட்சி மாற்றம், ஒரு அதிகார மாற்றம் இங்க தேவைப்படுகிறது. தயவு செய்து மீண்டும் திமுகவை தேர்ந்தெடுத்து விடாதீங்கன்னு சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.